வணக்கம். ஸ்ரீ அன்னைகாளி அறக்கட்டளை மூலிமா இந்த பதிவு வந்து வெளியிடுறோம். இப்போ நீங்கள் பார்க்குற மூலிகை வந்து பார்த்தீங்கன்னா விராலி. இதில் வந்து சாறு வராத மூலிகைகளை இதுவும் ஒரு மூலிகை தான். சித்தர்கள் இதனுடைய சாறு எடுத்து இதில் வந்து பாதரசத்தை கட்டி மணி ஆக்குனா இதுக்கான பலன்கள் வந்து அதிகம் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த மூலிகை வந்து பார்த்திங்கன்னா முழுவதும் தங்க சத்து நிறைந்த ஒரு மூலிகை தான். இளம் மஞ்சள் அவ இந்த மூலிகை வந்து இருக்கும். பார்த்தாலே தெரியும், மஞ்சள் கலரில் தெரியும். இதனுடைய உப்பை எடுத்து இந்த மூலிகையில் தூவி நல்லா அரைச்சி சாறு எடுக்கலாம். அந்த சாறில் வந்து பார்த்திங்கன்னா லிங்கத்துக்கு சுரு கொடுத்தோம்னா லிங்கம் வந்து கட்டக்கூடியதாக இருக்கும். இது அனுபவபூர்வமான முறைகள். அதாச்சும் இதை எடுத்து நல்லா வெயிலில் காய்ஞ்சதுக்கு அப்புறம் கொளுத்தி சாம்பலை எடுத்துங்க. ஒரு படி சாம்பலுக்கு நாலு படி தண்ணி விட்டு நல்லா கரைச்சி தெளிவு எடுத்து சுண்டை காசுனீங்கன்னா உப்பாக கிடைக்கும். இந்த உப்பு எடுத்து விராலி இந்த இலைக்கே போட்டு நல்லா இடித்து நல்லா வந்து மூடி வச்சிருந்து ஒரு ரெண்டு ஹவர் இல்லை மூணு ஹவருக்குள்ளவே வந்து இதுலேருந்து சாறு வந்து பிரிஞ்சு வரும். இந்த சாறு வந்து நீங்கள் லிங்கத்துக்கு சுரு கொடுக்கலாம். இந்த சாறு விட்டு துருசு விட்டு அரைச்சிங்கனாலும் துருசும் வந்து கட்டக்கூடியதாக இருக்கும். இது எல்லாமே அனுபவபூர்வமான முறைகள். தேவைப்படுறவங்க செஞ்சு பார்த்துக்குங்க. மேலும் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.